தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவன் புலம்பலோ புலம்பல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக விசிக கூட்டணியை உடைக்க முயற்சி என்று திருமாவளவன் புலம்புகிறார். திருமாவளவன் திமுகவுடன் கூட்டணி அமைத்து இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ஆனால் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் அதன் பின்பு நடைபெற்றது. விக்கிரவாண்டி தேர்தல் நடைபெற்றது. திமுகவுக்காக பிரச்சாரம் செய்தார். இந்த சூழ்நிலையில் திடீரென்று கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு அக்டோபர் ரெண்டாம் தேதி நடத்துகிறார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே மது ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் நடத்துவது அனைவருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. ஏனென்று சொன்னால், தமிழ்நாட்டில் சாராயத்தை ஆறு மாதிரி திறந்து ஓட விட்டுருக்கதே திமுக தான். தமிழ்நாட்டில் தெருவுக்கு தெரு சாராய கடையை திறந்து விட்டுருக்கிறது திமுக தான். சாராய கடையில் சாராய விற்பனை குறைந்து போச்சுன்னு சொல்லி விற்பனையாளரை சஸ்பெண்ட் பண்ணது திமுக தான். தொடர்ந்து திமுக தெருவுக்கு தெரு மதுபான கடைகளை திறந்து வச்சுட்டு வருது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சி விற்கிறதே திமுக காரவங்க தான், விடுதலை சிறுத்தை கட்சிக்காரவங்க தான். சாராய தொழிற்சாலை நடத்துகிறதே திமுக காரவங்க தான். தமிழ்நாட்டில் கஞ்சா வியாபாரம், கஞ்சா புழக்கம் அதிகமாகிடுச்சு. அதை காவல்துறை கட்டுப்படுத்தவே இல்லை. திருமாவளவன் திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு மு க ஸ்டாலினுக்கு எடுத்து சொல்லாமல், அறிவுறுத்த இல்லாமல், நிர்பந்தம் கொடுக்காம, அழுத்தம் கொடுக்காம இவர் மதுவிலக்கு மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டுக்கு அதிமுகவினரை அழை கலந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுத்தார். இது பொது மாநாடு, அதிமுகவினர் கலந்து கொள்ளலாம், விஜய் கட்சியும் கலந்து கொள்ளலாம் என்று அழைப்பு விடுத்ததே இவர் தான். அதிமுக வந்து நானாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லலை, விஜய் கட்சியும் சொல்லலை. இவர் தான் வந்து அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படின்றது. திமுக கூட்டணியில் இருக்காப்புல, மாநாடு நடத்துகிறாப்புல, திமுக கலந்துக்குதோ கலந்துக்காமல் இருக்கிறதோ அது தெரியாது. ஆனால் அதிமுகவும் கலந்துக்கலாம்னு சொல்லி தூது விட்டதே இவர் தான். இப்போ என்ன சொல்கிறாரு, மற்றவங்க எல்லாம் வந்து நீங்கள் திமுக கூட்டணி தானே இருக்கீங்க, ஏன் திமுக அழுக்கம் அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்த உடனே இவர் என்ன சொல்கிறாப்புல, திமுகவுக்கும் எனக்கும் பிரச்சனை ஏற்படுத்தி திமுக கூட்டணியிலிருந்து என்னை வெளியேற்றுறதுக்கு பிறர் முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிறாப்புல. திமுக விசிக கூட்டணியை உடைக்க முயற்சி அப்படிங்கிறார். திமுக விசிக கூட்டணியை உடைக்க யாருமே முயற்சி பண்ணல, நீங்கள் தான் வந்து உளறிட்டீங்க. திமு ஆ ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்தி அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்ததே நீங்கள் தான், விஜய்க்கு அழைப்பு கொடுத்ததே நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்களே திமுக கூட்டணியிலேருந்து அதிமுகவுக்கும் விசி விஜய் கட்சிக்கும் அழைப்பு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கு தயார் அப்படிங்கிற ஒரு அறிகுறியை தான் நீங்கள் வந்து திமுகவுக்கு கொடுத்துருக்கீங்க. அதை விட்டுவிட்டு இப்போ வந்து திமுக விசிக கூட்டணியை உடைக்க முயற்சி அப்படின்னு புலம்புறீங்க. அது வந்து தப்பு. நீங்கள் ஸ்டண்ட் அடிக்கிறீங்க.
திமுக இருந்து நீங்கள் ஸ்டண்ட் அடிக்கிறீங்க. விசிகா மாநாடை வந்து இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்தி திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறீங்க. உடனே திமுக வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம், வந்து சேருங்கன்னு சொல்லி அழைப்பு விடுக்கும்னு எதிர்பார்க்குறீங்க. திமுக சரி, அதிமுக சரி, அவங்க ரெண்டு பேருமே என்றைக்குமே உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு தர மாட்டான், அதிகாரத்திலையும் பங்கு தர மாட்டான். லக்கேஜ் மாதிரி இருந்துக்கிட்டு ஒட்டிக்கிட்டு ஒட்டுண்ணி மாதிரி இருந்துட்டு போய் போயிட்டு தான் காலம் தள்ளணும். விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நிலைமை அதுதான். அதை விட்டுவிட்டு எங்களை ஆட்சியில் அதிகாரம் கொடுப்பான், அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு கொடுப்பான், அதிகாரத்தில் பங்கு கொடுப்பான்னு கனவு காணாதீங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியை உடைக்க யாருமே முயற்சி பண்ணல. நீங்கள் நல்லா கெட்டியான கூட்டணி, பசை போட்டு ஒட்டின கூட்டணி, ஃபெவிகால் போட்டு ஒட்டின கூட்டணி, அந்த கூட்டணியை ஒ உடைக்க முடியாது. நீங்கள் உடைக்க நினச்சாலும் தொண்டர்கள் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கனால தொண்டர்கள் வந்து நல்லா லாபம் சம்பாதிக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. அதனால் உங்களுடைய கூட்டணியை உடைக்க யாருமே முயற்சி பண்ணல. நீங்கள் தான் வந்து அதிமுகவுக்கும் விஜய்க்கும் தூது விட்டது. முதல் அதை புரிஞ்சுக்கோங்க.